வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. வேண்டுதல்னா விருப்பம், ஆசை, ஒவ்வொரு பொருள் மேல ஆசைப்படுவது வேண்டுதல். வேண்டாமைனா ஆசை, விருப்பமின்மை, ஆசைப்படாம இருக்கிறது, எந்த ஒரு பொருள் மேலும் பற்றில்லாமல் இருப்பது, விருப்பமும் வெறுப்பும். இலான், இலான்ங்கிறது இல்லாதவன். அடி சேர்ந்தார், சேர்ந்தார்ல நினைப்பது, இறைவனை நினைப்பது. அடிங்கிறது திருவடி, இறைவன் திருவடியை நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு. யாண்டும்னா எப்பொழுதும், எந்த காலத்திலும். இடும்பை இல்லை, இடும்பைங்கிறது துன்பம் இல்லை. இறைவனை நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு எந்த ஒரு பொருள் மேலேயும் ஆசையும் இருக்காது, வெறுப்பும் இருக்காது. அதனால் அவனுக்கு துன்பம் வந்து சேராது. இடும்பைங்கிறது பரிமேலழகர் மூன்று விதமா, ஒரு மனிதனுக்கு மூன்று விதமான துன்பங்கள் வரும்னு சொல்லுதார். விளக்கம்: வேண்டுதல் வேண்டாமை இலான், ஒரு பொருள் மீதும் விருப்பமும் வெறுப்பும் இல்லாதவனுக்கு. அடி சேர்ந்தார்க்குன்னா இறைவனை மனதால் இடைவிடாது நினைப்பவர்க்கு. யாண்டுங்கிறது எப்பொழுதும். இடும்பைங்கிறது துன்பம். துன்பம்ங்கிறது பிறவி துன்பங்கள் மூன்று வகையா இருக்குது. என்னன்னா தனக்குத்தானே உண்டாக்கி கொள்ளக்கூடிய துன்பம். இப்ப மழை நல்லா பெய்யுது, நல்லா மழை பெய்யும் போது மழையில நனையணும்னு ஆசை இருக்குது. அப்ப அதனால வரக்கூடிய சளி பிடிக்குது, காய்ச்சல் அடிக்குது, உணவு நல்லா இருக்குன்னு அதிக அளவுமா சாப்பிடுதோம், அதனால வரக்கூடிய உபாதைகள், இதெல்லாம் தனக்குத்தானே உண்டாக்கி கொள்ளக்கூடிய துன்பங்கள். பிற உயிரினங்களால் வரும் துன்பங்கள், மாடு முட்டுவது, நாய் கடிக்கிறது, ரெண்டு பேர் பேசிட்டு இருப்பாங்க, அதுல சண்டை வர்றது, அப்படி வரக்கூடிய பிரச்சனைகள், அதனால் உயிரினங்களால் வரக்கூடிய துன்பங்கள். தெய்வத்தால் வரும் துன்பங்கிறது இயற்கை சீற்றங்களால் இருக்கிறது. நல்லா மழை பெய்யும் போது, மழை பெய்ய வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி வந்து வரக்கூடிய வர வரக்கூடிய துன்பம், இடி இடிக்கிறது, காற்றடித்து வீட்டினுடைய கூரையெல்லாம் பிடிச்சுக்கிட்டு போவது, வெப்ப சூரியனுடைய வெப்பம் அதிகமாக வரக்கூடிய வரக்கூடிய வியாதிகள், விபத்து ஏற்படும்ல, அதெல்லாம் தெய்வத்தால் வரக்கூடிய துன்பம். அதை தான் நம்ம என்ன சொல்லுதோம்னா விதிங்கிற சொல்லுவோம். இப்படி இந்த மூன்று வகையால் தான் ஒரு மனிதனுக்கு துன்பம் வரும். எந்த ஒரு பொருள் மீதும் ஆசையும் விருப்பமும் வெறுப்பும் இல்லாதவனுக்கு துன்பம் இல்லை. கடவுளை மனதால் இடைவிடாது நினைப்பவருக்கு எந்த ஒரு பொருள் மீதும் ஆசையும் வெறுப்பும் இருக்காது. விருப்பமும் வெறுப்பும் இல்லாதவனுக்கு துன்பம் இல்லை.